அனைவருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்னதாக தொல்லியல் ஆராய்ச்சியாளர் பேராசிரியர் க. ராஜன் தலைமையில் தமிழ்நாட்டினுடைய பூம்புகார் கடலில் அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டாங்க. அது குறித்த செய்தி காட்சி ஊடகங்களிலோ அல்லது எழுத்து ஊடகங்களிலோ மிகப்பெரிய அளவுல பேசப்படுதுங்கிறத விட ஒரு சிறு அளவுல கூட தமிழ்நாட்டில் ஒரு பேசுபடு பொருளாக ஆகவில்லைங்கிறது மிகப்பெரிய ஒரு துயரம் நிகழ்ந்த ஒரு சோகமான நிகழ்வுன்னு தான் சொல்லணும், ஒரு செய்தின்னு தான் சொல்லணும். சரி, ஏன் பூம்புகார் கடல்ல அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எல்லாருக்கும் வரலாம். என்ன காரணம்னா, 2000 ஆண்டு 2001 ஆண்டு இந்த 2 ஆண்டு காலகட்டத்தில் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஆழ்கடல் ஆராய்ச்சியாளரான கிரகாம் ஹான்காக்குங்கிறவரு பூம்புகார்ல இறங்கி கடல் ஆராய்ச்சி பண்றாரு. அப்படி பண்ணும்போது இந்த பூம்புகார் இடத்துல இந்த கடல்ல 11,500 ஆண்டுகளுக்கு முந்தைய உலகின் முதல் முதலான நவீன நாகரிகம் இருந்ததற்கான சான்றுகளை கண்டுபிடிக்கின்றார். அது மட்டும் சொல்லல அவரு, உலகில் இதுவரைக்கும் மெசபடோமிய நாகரிகம் தான் முதல் நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டு வருது. ஆனா இந்த பூம்புகார் கடலில் அகழ்வாராய்ச்சி செய்து இதை இன்னும் கண்டுபிடித்து இன்னும் வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தால் மெசபடோமிய நகரம் உலகின் முதல் முதலான நகரம், உலகின் முதல் முதலான நாகரிகம் என்பது தோற்று போய் உலகின் முதல் முதலான நவீன நாகரிகம் நகரம் தோன்றியது தமிழ்நாட்டில் பூம்புகார் கடலில் தான் என்பது இந்த வெளி உலகம் அறிந்து கொள்ளும் சொல்லி சொன்னார். ஆனா அது குறித்து அந்த பூம்புகார் கடல்ல இதுவரைக்கும் எந்த விதமான ஆராய்ச்சியையும் அகழ்கடல் ஆராய்ச்சியை இந்த ஆரிய பேரரசு, ஆரிய அரசாங்கம் தான், அது இந்திய அரசாங்கம் சொல்லக்கூடாது, பேரு தான் இந்திய அரசு, இந்திய அரசாங்கம். ஆனா உண்மையிலேயே சிந்தனையும் செயல்பாடுகளும் ஆரிய அரசு, ஆரியத்துக்குரிய தன்மையோட, செயல்பாட்டோட, கனவுகளோட, லட்சியங்களோட தான் அது போய்கொண்டிருக்கு. அப்ப அந்த ஆரிய அரசாங்கம் என்று சொல்லப்படுகிற இந்த இந்திய அரசு இதுவரைக்கும் எந்த விதமான துரும்பையும் அசைக்கல, எந்த விதமான ஆராய்ச்சியும் பண்ணல. ஆனா அதே குஜராத்ல அந்த துவாரகையில ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க. எதுக்கு பண்றாங்க? அங்க ஒரு ஆரிய நாகரிகம், ஆரிய நகரம் இருந்ததற்கான ஒரு சான்று. ஆரிய நகரத்தை, ஆரிய அந்த நாகரிகத்தை ஆண்டவன் ஸ்ரீ கிருஷ்ணா அப்படிங்கிறவன் ஆண்டான். அந்த ஸ்ரீ கிருஷ்ணா ஆண்ட அந்த துவாரகையை, அந்த ஆரிய நகரத்தை, நாகரிகத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வருவதற்காக இந்த ஆரிய அரசாங்கம், அதாவது இந்திய அரசாங்கம் கோடான கோடிகளை கொட்டி கொட்டி செலவு செஞ்சு இன்னமும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிக்கிட்டு இதை பண்ணி நோண்டிட்டு தான் இருக்கிறாங்க. ஐயா, இந்த மோடி இருக்காரு, இந்த மோடி கூட சில நாட்களுக்கு முன்னதாக அந்த துவாரகையில் கடல்ல கீழே உள்ள போய் தவம் செஞ்ச அந்த புகைப்படங்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆச்சு. அப்ப இந்த ஆரிய அரசாங்கம், இந்த ஆரிய அரசு என்று செயல்பாட்டில் இருக்கின்ற இந்த இந்திய அரசாங்கம் ஆரிய நாகரிகத்தை, ஆரிய நகரங்களை கண்டுபிடிப்பதற்கு செலவு செய்கின்ற முயற்சி எடுக்கின்ற அதே நேரத்தில் தமிழருடைய நாகரிகத்தை, இந்த பூம்புகார் நாகரிகத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வர எந்த விதமான முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. ஏன்னா அவனுக்கு தெரியும், இது தமிழர் நாகரிகம் என்பது வேறு, ஆரிய நாகரிகம் என்பது வேறு. தமிழர்கள் என்பவர்கள் இந்தியர்கள் அல்ல. தமிழர் நாகரிகம் என்பது இந்திய நாகரிகம் அல்ல, ஆரிய நாகரிகம் அல்ல. அப்படிங்கிற புரிதலோடு தான் பூம்புகார் நாகரிகத்தை, தமிழருடைய நாகரிகத்தை 11,500 ஆண்டுகள் முந்தைய நாகரிகம் என்று ஒரு வெளிநாட்டைச் சேர்ந்த, ஒரு இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த அந்த ஆண்கள் கண்டுபிடிச்சத அப்படியே குழி தோண்டி எந்த அளவுக்கு புதைக்க முடியுமோ அந்த அளவுக்கு புதைக்கிறதுக்கான முயற்சியை இந்த ஆரிய அரசாங்கம் மேற்கொள்ளுமே ஒழிய எந்த விதமான ஆராய்ச்சியிலும் இறங்காது. அதுதான் நம்ம நடைமுறையில இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இப்படியான ஒரு சூழல்ல தான் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் எம் ராமசாமி தலைமையில் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்துல ஜனவரி மாசம் பூம்புகார் கடல்ல ஒரு அகழ்வாராய்ச்சி நடத்துறாங்க. அவருடைய அகழ்வாராய்ச்சியில அந்த கப்பல் துறைமுக நகரத்துல பூம்புகார்ல சிதிலமடைந்த கப்பல்களுடைய பாகங்கள், கலங்கரை விளக்கம் இருந்து சிதிலமடைந்ததற்கான சான்றுகள், ஒரு 12 கிலோமீட்டர் நீளத்தினுடைய ஒரு மதில் சுவர், அந்த மதில் சுவருடைய உட்பகுதியில குடியிருப்புகள் இருந்ததற்கான, கட்டிடங்கள் இருந்ததற்கான சான்று ஆதாரங்கள், நங்கூரங்கள் பாய்ச்சப்பட்டதற்கான ஆதாரங்கள், இப்படி ஏகப்பட்ட ஆதாரங்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து சொல்லிருக்காரு. அது மட்டுமல்ல, முக்கியமானது ஒண்ணு, இந்த பூம்புகாரில் இருந்த நவீன நாகரிகம் என்பது 15,000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. என்ன, 15,000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகம் இந்த பூம்புகாரில் இருந்ததுன்னு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய எம் ராமசாமி தலைமையிலான அந்த ஆய்வுக்குழு வெளியிட்டாங்க. ஏற்கனவே இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த கிரகாம் ஆன்காக்குங்கிறவர் ஆராய்ச்சி செஞ்சப்ப 11,500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நகரம், கடற்கரை நகரம், ஒரு துறைமுக நகரம் இருந்ததற்கு சான்றுதான் அவர் கண்டுபிடிச்சு சொன்னாரு. ஆனா அதை விட இன்னும் பின்னாடி போய் 15,000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நகரம், கடற்கரை நகரம், ஒரு துறைமுக நகரம் இருந்ததற்கு ஒரு 250 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல ஒரு நகரம் அன்றைக்கே தமிழர்கள் வச்சிருந்தாங்க, தமிழர்களும் இருந்தது அப்படின்னு சொல்லி ஐயா பேராசிரியர் எம் ராமசாமி தலைமையிலான குழு நிரூபிச்சிருக்கு. பாருங்க, தமிழர்கள் 15,000 ஆண்டுகளுக்கு முன்னதே ஒரு நவீன நாகரிகத்தை அந்த காலத்திலே கட்டி தொடங்கியிருக்காங்க. ஆனா இவ்வளவு ஒரு பெரும் பெருமை, ஒரு சிறப்பு, ஒரு தொன்மை நாகரிகம் தமிழர்களுக்கா சேர விடலாமா? தமிழர்களுக்கு பெருமை சேர விடலாமா அப்படின்னு சொல்லி ஆரியம் ஒரு பக்கம், திராவிடம் ஒரு பக்கம், இந்த ரெண்டு திருட்டு பயலோட ஒண்ணு சேர்ந்துகிட்டு தமிழுடைய நாகரிகத்தை, தமிழுடைய தொன்மையை, தமிழுடைய வரலாற்றை இரட்டடிப்பு செய்து அந்த வரலாற்றை அழித்து ஒழித்து குழி தோண்டி புதைப்பதற்கு இந்த மோடி, இந்த ஸ்டாலின் ரெண்டு பேரும் கைகோர்க்க இருக்கிறாங்க. கை கோர்த்துட்டாங்க. ஏன் அப்படின்னா, எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒண்ணு இல்ல, இன்னும் 1920ல தொடங்கி ஜான் மார்ஷல் தொடங்கி அந்த சிந்து சமவெளி நாகரிகம் தொடங்கி இந்த 100 ஆண்டுகள்ல எவ்வளவு மோசடி, எவ்வளவு இரட்டடிப்பு, தமிழுடைய வரலாற்று ஒழிப்பு, தமிழுடைய தொல்லியல் ஒழிப்பு நடந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே விட்டுடுவோமா? இப்ப கீழடியில ஐயா ராமகிருஷ்ணன் நடத்தின அந்த அகழாய்வுல தமிழுடைய அந்த கீழடி நாகரிகம் 2800 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அதாவது கிமு 800லயே கீழடியில் ஒரு நகரம் நாகரிகம் இருந்தது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு வெளி உலகத்துக்கு சொன்னாரு. ஆனா மோடி அரசாங்கம், இந்த ஆரிய அரசாங்கம், ஆரிய செயல்பாடுகள், ஆரியர்கள் விடுவானுங்களா? கிடையாது. 2800 ஆண்டுகள் பழமை வாய்ந்து சொல்லாத, கிமு 800லயே தமிழர்கள் கீழடியில் நகர நாகரிகம் வைத்திருந்தார்கள் என்று சொல்லாத, மறையா அதை குறையா 2300ன்னு சொல்லு, கிமு 300ன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுன்னு சொல்லி ஐயா ராமகிருஷ்ணனுக்கு, அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு ரொம்ப நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டையும் திருப்பி அனுப்புனாங்க. அவர் சொல்லிட்டாரு, போங்கடா போங்கடா, அதெல்லாம் திருத்த முடியாது, மாற்றவும் முடியாது, ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கா, எழுத்து பிழை இருக்கா சொல்லி திருத்தி தரான், காலத்தை மாற்ற முடியாது சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. இது மட்டுமல்ல, ஏன் கொற்கை நாகரிகம், அந்த கொற்கை நாகரிகம் தன்னுடைய காலம் கிமு 785ன்னு அறிவியல் பூர்வமாக சான்றாதாரங்களோட நிரூபிக்கப்பட்டது. ஆனா இந்த இந்திய அரசாங்கம், இந்த திராவிடர்கள் சேர்ந்து அதை கிமு 300ன்னா எவ்வளவு, 500 ஆண்டு, கீழடியும் 500 ஆண்டு குறைக்கலாம், கொற்கையும் 500 ஆண்டு ஏற்கனவே குறைச்சிட்டானுங்க. குறைச்சி ரிப்போர்ட்ல வெளியிட்டு முடிச்சிட்டாங்க, சோழியை முடிச்சிட்டாங்க. அப்ப 500 ஆண்டுகள் குறைக்கலாம், கீழடியும் 500 ஆண்டு குறைக்கலாம், கொற்கையும் 500 ஆண்டு குறைச்சி ஏற்கனவே ரிப்போர்ட் கொடுத்து வரலாறு பதிவாயிடுச்சு, முடிச்சிட்டாங்க சோழியை. அப்ப தமிழுடைய தொன்மையை மறைப்பது, தமிழுடைய தொன்மையை வரலாற்றை அனைத்தையும் அழித்து குழி தோண்டி புதைப்பதுதான் ஆரிய திராவிடத்தினுடைய கொள்கை, கோட்பாடு, செயல்பாடு எல்லாமே. அப்ப என்ன செய்யணும்? தமிழர்கள் விழிப்பா இருக்க வேண்டியதா இருக்கு. நொடிக்கு நொடி விழிப்பாக இருந்தா கூட நம்மளை கொன்னு புதைச்சிடுறாங்க. அப்படிங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்பட்டு இந்த ஆரிய திராவிடத்தினுடைய மண்டையை கோடாரி போட்டு பொளந்து சிதில சிதலமாக ஆக்கி சுக்குநூறாக்கி இந்த தமிழ் மண்ணுக்கே உரமாக்கப்பட வேண்டிய செயலை செய்ய வேண்டியது ஒவ்வொரு மானத்தமிழனுடைய கடமை.